அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல தூத்துக்குடி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட survey முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். தூத்துக்குடி மாவட்டம் 6 சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். ஸோ இந்த தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய survey முடிவுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி SIR பத்தின சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணணும். அது இந்த வீடியோ முடியிறப்ப நான் ஷேர் பண்றேன். ஸோ நம்ம என்னென்ன தொகுதிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வருது அப்படின்றத பார்க்கும்போது விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி. இந்த ஒட்டப்பிடாரம் தொகுதி வந்து ரிசர்வ்டு ஃபார் ஷெட்யூல் காஸ்ட், தனி தொகுதி அது. ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸை பார்க்க ஆரம்பிச்சலாம் லைனாக. அப்படியே என்னுடைய அப்சர்வேஷன்ஸையே சொல்கிறேன். எண்ட் ஆஃப் the video சில இன்ஃபர்மேஷன்ஸ் அந்த டிஸ்ட்ரிக்ட் ஓரியன்டாக சில விஷயங்கள் இருக்குது, அதையும் ஷேர் பண்ணுறேன். முதல் தொகுதி விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதி. இங்கே TVK 315, DMK 206, ADMK 95, others 6. Percentage wise TVK 50% எடுத்து லீட் பண்ணுது. DMK 33%, ADMK 15%, others 2%. Already நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் திருநெல்வேலி, அதே மாதிரி தென்காசி, ஈவன் தேனியில் கூட அதிமுகவினுடைய புவர் பர்ஃபார்மன்ஸ் வந்து சேலத்துக்கு கீழே திண்டுக்கல் கிட்டேயே வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு, மதுரையிலையும் குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த தூத்துக்குடியிலையும் அதிமுக ஒரு க்ரஷிங் டிஃபீட்டை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு மோசமான தோல்வியை எதிர்கொள்ளுது. பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ்ல வந்து விளாத்திக்குளத்துல அதிமுக வெறும் 15% வாக்குகளை தான் எடுக்குது. இது வந்து டெபாசிட்டை கூட ரீட்டைன் பண்ண முடியாத ஒரு வாக்கு சதவீதம். 16.7% எடுத்தாதான் ஒரு கட்சி டெபாசிட்டை ரீட்டைன் பண்ண முடியும். அதனால அதிமுக பெருமளவுக்கு வாக்குகளை வந்து தவெக கிட்ட இழக்குது. dmk கிறிஸ்டியன் ஓட்ஸை இந்த தொகுதியில வந்து பெரும்பாலும் tvk கிட்ட இழக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் கன்சால்டேட் பண்ணி tvk இந்த தொகுதியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அடுத்த தொகுதி தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 391 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். DMK 120, ADMK 51, others 11. Percentage wise TVK 53%, DMK 31%, ADMK 13%, others 3%. So இந்த தூத்துக்குடி தொகுதி என்பது ஃபிஷரிஸ் அதிகமாக வசிக்கிற தொகுதி. ஃபிஷரிஸ் பகுதிகள்லாம் tvk மிகப்பெரிய ஒரு லேண்ட்ஸ்லைட் ஸ்வீப் எடுக்கும். அந்த அளவுக்கு ஓட்ஸ் வந்து அந்த தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் கோஸ்டல் ஏரியாவில் கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. ஈவன் பல சர்வேஸ் வந்து 50%க்கு மேலேயே வந்து டிவிகேக்கு இந்த தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியில் கொடுக்குறாங்க. பட் எங்களுடைய சாம்பிள் சைஸ் படி tvk நியர்லி 60% போச்சு. சயின்டிஃபிக் சாம்பிளிங்ல நான் இந்த பர்சன்டேஜை வந்து குறைச்சி 53ஆ இங்கே கொடுத்துருக்கேன். டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் 31% எடுத்து அந்த எதிர்கட்சி பொசிஷனை வந்து ரீட்டைன் பண்றாங்க. இதுல வந்து எனக்கு இன்னொரு டவுட்டும் இருக்கு. ஒருவேளை எலெக்ஷன் நெருக்கத்துல இந்த ஓட்டிங் பேட்டர்ன் சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்கு. எப்படி சேஞ்ச் ஆகுனா, tvk தான் நம்பர் 1 வரும். ஆனா tvk யாரை பாதிக்குது அப்படின்றதுல எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா இந்த survey பார்க்கும்போது எங்களுக்கு கிடைச்ச சாம்பிள்ஸ் அடிப்படையில் சொல்லும்போது tvk பெரும்பாலும் டிஎம்கேவை தான் பாதிக்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா ஏடிஎம்கேவை தான் பாதிச்சிருக்கு. பட் எலெக்ஷன் ட்ரெண்ட் அடிப்படையில் இப்போ டிவிகேக்கு வர்ற பெரும்பாலான வாக்குகள் தென் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி, தூத்துக்குடி எடுத்துக்கிட்டோம்னா டிஎம்கேனுடைய ஓட்ஸ் தான் பெரும்பாலும் வரும் அப்படின்றது தான் ஒரு ஜென்ரல் அப்சர்வேஷன் அஸ் எ செஃபாலஜிஸ்டா.
பட் நம்மளுக்கு சாம்பிள் அடிப்படையில் பார்க்கும்போது ஏடிஎம்கே தான் இங்கே பலவீனப்படுது. ஆனால் ட்ரெண்டில் எலெக்ஷன் டைம்ல அந்த பூத்தில் ஏதாவது சேஞ்சஸ் நடந்து மக்கள் வந்து டிஎம்கேனுடைய ஓட்டர்ஸ் பெருமளவுக்கு tvk பின்னாடி வந்துட்டாங்க அப்படின்னா ஏடிஎம்கே ரெண்டாவது பொசிஷன் வந்து மூணாவது இடத்துக்கு dmk போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அஸ் ஆன் டேட் இங்கே வந்து tvk லீட் பண்ணுது, dmk இரண்டாவது இடத்துல ட்ரெயில் ஆகுது. அடுத்த தொகுதி திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதி. இது ஒரு விஐபி தொகுதி. இந்த கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ வந்து போகாத கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாறி மாறி பல கட்சிகளுக்கு போயிட்டு வந்தவர். இங்கே வந்து DMK 301, TVK 296, ADMK 93, others 12. Percentage wise DMK 43%, TVK 42%, ADMK 13%, others 2%. So இந்த பர்சன்டேஜஸ் அலாட் பண்ண இந்த விதத்தை சொல்றதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி டிஎம்கேக்கு இங்கே ரெண்டு பேக்கிங் இருந்தது. ஒன்று வந்து நாடார் கம்யூனிட்டியோட பேக்கிங், இன்னும் வந்து Christian votes and Dalit votes. இது மூணுத்தையுமே கன்சாலிடேட் பண்ணி தான் இங்கே dmk வின் பண்ணுச்சு. இந்த வருடம் 2026ல சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது ரெண்டு விஷயத்த dmk இழக்க போகுது. எஸ்சிஎஸ்டி ஓட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா dmk விட்டு வெளியேறுது, tvk சைடு வருது. ரெண்டாவது விஷயம் கிறிஸ்டியன் ஓட்ஸும் வெளியேறுது. இது ரெண்டுமே வெளியேறி ப்ரோ டிஎம்கேவா இருந்த இந்த ஓட்ஸ் tvk சைடு கன்வெர்ட் ஆகுது, பட் ஏடிஎம்கேக்கு போகல. அதே மாதிரி dmk அந்த சாதி அமைப்பு ரீதியிலான வாக்குகளை கம்ப்ளீட்டா தக்க வைக்குது. அதனாலதான் அந்த 43% அப்படின்னு ஒரு பர்சன்டேஜ் வந்து லீடு இருக்கு. அதே மாதிரி பெண்கள் ஓட்டு பெருமளவுக்கு தவெக சைடு இருக்கு. அதனால இந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்ஜின் நம்ம பார்க்கும்போது ஒரு பர்சன்டேஜ்ல தான் tvk இந்த தொகுதியில ட்ரைல் ஆகுது. பட் ஆர்கனைசேஷனல் ஒர்க் நல்லா பண்ணாங்க அப்படின்னா இது மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. கம்யூனிட்டி பேக்கிங் இருக்கிற ஒரு தலைவரை வீழ்த்துறது கஷ்டம்தான், ஒத்துக்கிறேன். ஆனா நம்மளால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நிச்சயமா பெரிய தலைவர்களே தோற்கடிக்கப்பட்டிருக்காங்க. அதனால இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த நாடார் பேக்கிங் ஓட்ஸ் வந்து ஸ்பிளிட் ஆக ஒரு வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் இங்க கண்டெஸ்ட் பண்ணும்போது ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டாங்கன்னா அது ஸ்பிளிட் ஆகும். அப்படின் போது நிச்சயமா தவெக ஈஸியா அந்த தொகுதியில மேல வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அஸ் ஆன் டேட் இந்த தொகுதியை நம்ம வந்து டிஎம்கேக்கு அலாட் பண்றோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ட்ரெண்டு தான் இந்த திருச்செந்தூர் சட்டமன்ற தொகுதியில இருக்கு. அடுத்த தொகுதி ஸ்ரீவைகுண்டம். இங்க மொத்தம் 451 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த தொகுதியில வெற்றி பெற்ற ஒரு எக்ஸ் எம்எல்ஏ வந்து டிவிகேல ஜாயின் பண்ணியிருக்காரு, I think ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி. ஸோ இங்க DMK 178, TVK 136, ADMK 121, others 16. Percentage wise DMK 39%, TVK 30%, ADMK 26%, others 5%. So இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் டிஎம்கேக்கு ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் பெரிய ஸ்ட்ரக்சர் இல்லை. பெண்கள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு, அதுக்கப்புறம் மாற்றத்தை விரும்புகின்ற வாக்குகள், இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி, ஈவன் கிறிஸ்டியன் ஓட்ஸ், இது எல்லாத்தையும் கன்சாலிடேட் பண்ணி tvk ரெண்டாவது பொசிஷன் வருது. பட் டிஎம்கேக்கு ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இருக்கு and community based voting pattern இருக்கு. இது ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி dmk இந்த தொகுதியை தக்க வைக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அடுத்த தொகுதி ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி, ரிசர்வ்டு தொகுதி.
568 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். TVK 298, DMK 211, ADMK 49, others 10. Percentage wise TVK 52%, DMK 37%, ADMK 8%, others 3%. Ottapidaram சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டிங் பேட்டர்ன்னு ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து டிஎம்கேக்கு சாதகமாக தான் இருக்கு. ஐ மீன், இங்கே கிருஷ்ணசாமி அவர்கள் கூட ஒரு முறை போட்டியிட்டாரு. அவர் வந்து வெற்றியும் பெற்றிருக்காரு, தோல்வி அடைஞ்சிருக்காரு. இங்க அவர் சார்ந்த சமூகம் வந்து டிஎம்கேக்கு பேக்கிங்கா நிக்குது. அதை எந்த அளவுக்கு tvk சைடு வந்து கொண்டு வர்றதுக்கு டிவிகேவை சேர்ந்தவர்கள் உழைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு இந்த தொகுதியில வெற்றி வாய்ப்பானது அதிகரிக்கும். அர்பன்ல ஹியூஜ் லீடு இருக்கு, மகளிர் ஓட்டு இருக்கு, கிறிஸ்டியன் ஓட்ஸ் இருக்கு. இது எல்லாமே ஒரு பக்கமா போகும்போது வெறும் கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டிங் பேட்டர்னை வச்சு மட்டும் dmk இங்க 37% எடுத்து ரெண்டாவது பொசிஷன் வருது. பட் tvk காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா எமர்ஜ் ஆகி பெருமளவு வாக்குகளை இந்த ஒட்டப்பிடாரம் தொகுதியில வந்து இரண்டு திராவிட கட்சிகள் கிட்ட இருந்து எடுக்குது. குறிப்பா அதிமுக கிட்ட இருந்து பெரும்பாலான வாக்குகளை எடுக்குது. அதனாலதான் இந்த மோசமான தோல்வியை அதிமுக சந்திக்குது. இந்த தொகுதியில தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து தவெக கூட கூட்டணிக்கு வந்தாரு அப்படின்னா நிச்சயமா வந்து தவெக இந்த தொகுதியில வெற்றி பெறும். அடுத்த தொகுதி கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதி, கடைசி தொகுதி. இங்க வந்து டிடிவி தினகரன் அவர்கள் 2021 போட்டியிட்டு தோல்வி அடைஞ்சாரு. என்றாலும் அவர் திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட மூணாவது இடம் தள்ளினாரு. ஒரு கடுமையான போட்டியை கொடுத்தாரு அதிமுக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் ராஜுக்கு. ஸோ இங்க TVK 215, DMK 156, others 100, ADMK 76. எல்லாருக்கும் ஒரு கொஸ்டின் இருக்கலாம், என்ன அதர்ஸ் 100 வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அதர்ஸ்ல ஏஎம்எம்கேவோட ஓட்ஸும் இருக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமமுகவோட ஓட்டும் இருக்கு. டிடிவி தினகரன் அவர்களினுடைய இம்பாக்ட் இன்னும் அந்த தொகுதியில இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 15% வாக்குகள் வந்து இந்த அதர்ஸ்ல அவர் எடுக்கிறாரு. ஸோ அதிமுகவினுடைய பலவீனம் என்பது கண்கூடாவே தெரியுது. மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியா அதிமுக இந்த தேர்தலில் இந்த கோவில்பட்டியில சந்திக்க போகுது. 39% எடுத்து tvk லீட் பண்ணுது. DMK 29%, others 18%, ADMK 14%. Others 18%ல 15% வந்து அமமுக எடுக்குது. மீதி இருக்கிற 3% தான் மீதி இருக்கிற சிறிய கட்சிகள், இன்க்ளூடிங் நாம் தமிழர் and also the independent candidates. So இது மாதிரியான ஒரு முடிவு தான் நம்மளுக்கு இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள்லாம் வந்து கொடுத்துருக்கு. இப்போ இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கின்ற சில இன்சிட்ஸை மட்டும் நான் இப்போ ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் ஃபீமேல்ஸ் வந்து 70% வந்து தவெகவை ஆதரிக்கிறாங்க. மகளிர் ஓட்டு கம்ப்ளீட்டா 70% ஒரே பக்கமா போகுது, அது tvk சைடு. மேல் சப்போர்ட் வந்து 40% தான் இருக்கு, பெரிய அளவுக்கு இல்லை, பட் 40% இருக்கு. யங்ஸ்டர்ஸ்னுடைய ஓட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா tvk சைடு தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல தாவேகாவினுடைய ஒரு முகமா கருதப்படுறவங்க அஜிதா ஆக்னல். அவங்க வந்து மிகப்பெரிய ஆர்கனைசரா இருக்காங்க, நல்லா ஒர்க் பண்றாங்க. தூத்துக்குடியில தவெக 53% வாக்குகளை எடுத்து லீட் பண்றதுக்கு காரணம் அவங்க அந்த தொகுதியில பிரமாதமா ஒர்க் பண்றாங்க. ஆர்கனைசேஷனல் ஒர்க்கா இருக்கட்டும், பப்ளிக் அப்பப்போ மீட் பண்ணி அவங்களோட குறைகளை கேட்கறது, பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இது மாதிரி பல விஷயங்களை வந்து அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த தொகுதியில அவங்களுக்கு சீட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு, கொடுத்தா வெற்றி பெறுவாங்க அவங்க.
ஏன்னா தூத்துக்குடி என்பது இப்போ தற்போதைய அமைச்சர் எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தொகுதி. ஸோ அவங்கள டிஃபீட் பண்ற அளவுக்கு ஓட் பர்சன்டேஜ் TVK எடுக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் அவங்க நெருக்கமாக போயிருப்பாங்க அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும். அண்ட் தூத்துக்குடியில ஆர்கனைசேஷனல் அடிப்படையில் TVKனுடைய செக்ரட்டரி யார் அப்படின்னு தெரியல. பட் கட்சியினுடைய முகமா அஜித் ஆக்னல் அவர்கள் தான் இருக்காங்க. என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இது. கட்சி எப்படி வேணா டிசிஷன் எடுக்கலாம், யாரை வேணா கேண்டிடேட்டா போடலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. பட் தூத்துக்குடியில அவங்களுக்கு வந்து ஒரு personal charisma and structural votes வந்து அவங்களுக்கு இருக்கு. அண்ட் தூத்துக்குடியில கவின் படுகொலையும் ஒரு பெரிய இஷ்யூவா மக்கள் மத்தியில இருக்கு. இருவேறு சமூகங்களுக்கு இடையிலான பிளவு அது இன்னும் ட்ரிகர் பண்ணிருக்கு. கேண்டிடேட் செலெக்ஷன் அண்ட் அந்த ஓட்டிங் பேட்டர்ன்ல இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அண்ட் அதை நம்ம ஓப்பனாக சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒரு சென்சிட்டிவான மேட்டர் அப்படின்றதுனால பெரும்பாலும் கட்சிகள் வந்து இந்த முறை கேண்டிடேட்ஸை போடும்போது இரண்டு பெரிய சமூகங்களா இருக்கிற தேவர் அண்ட் தேவேந்திர குல வேளாளர்கள் இவங்க ரெண்டு பேருமே தவிர்த்துட்டு தான் கேண்டிடேட்டை போடுவாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இரண்டு சமூகங்களும் இந்த இஷ்யூல சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால ஏதாவது ஒரு வேட்பாளரை போடும்போது இன்னொரு சமூகம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஸோ எதுக்கு இந்த எதிர்ப்பெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கட்சிகளும், பெரிய திராவிட கட்சிகள் ரெண்டுமே வந்து இரண்டு பெரிய சமூகங்களிடமிருந்து வேட்பாளர்களை போடுறதை நிறுத்திக்கிட்டு வேற ஏதாவது சிறிய சமூகத்தை சேர்ந்த கேண்டிடேட்ஸை போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு சென்டிமெண்ட் அண்ட் இஷ்யூஸ் வந்து தென் மாவட்டங்கள்ல ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் SIR பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? SIRல வந்து ஜென்சி ஓட்டர்ஸினுடைய ஓட்ஸ் வந்து ரிமூவ் செய்யப்படுவதா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நான் ட்விட்டர்ல நிறைய பார்க்குறேன். அண்ட் நிறைய பேர் ஆதாரப்பூர்வமாக வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால உங்க வீட்டுக்கு அந்த SIR form வரும்போது நிச்சயமா அதை கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணி கொடுங்க. உங்க ஓட்ஸை வந்து உறுதிப்படுத்துங்க. ஏன்னா நிறைய ஃப்ராட்ஸ் அண்டு ஃபேக் சர்க்குலேஷன்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு ஓட்டுமே இந்திய ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு விஷயம். ஸோ உங்க ஓட்ஸை வந்து தக்க வச்சுக்க வேண்டியது உங்களோட கடமை தான். கட்சிக்காரர்கள் ஃபார்ம் கொடுப்பாங்க, இல்லை ஃபார்ம் வரும்போது ஃபில்அப் பண்ணிக்கலாம், இல்லை எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போ தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பல இடங்கள்ல வந்து வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் இறந்து போனதாகவும் சொல்றாங்க. சில பேர் உயிரோட இருக்கிறவங்களோட வாக்குகளையும் நீக்கியிருக்காங்க. அதனால அந்த ஓட்ஸை வந்து தக்க வச்சுக்க வேண்டியது உங்களோட கடமை. அதுக்கு தேவையான முயற்சிகளை எடுங்க அண்டு செய்யுங்க. அண்டு SIRனுடைய ஃபார்ம்ஸ்ல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து இப்போ கிராம பகுதிகள்லாம் நிறைய பேர் படிக்காதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த வேர்ட்ஸே புரியாம இருக்கும். அவங்க கிட்ட எல்லாம் ஃபார்மை கொடுத்து ஃபில்அப் பண்ண சொன்னா அவங்க எப்படி ஃபில் பண்ணுவாங்கன்னு தெரியாது. நிச்சயமா கட்சிகள் தான் அசிஸ்ட் பண்ணும். அப்படின் போது திராவிட கட்சிகள் நிச்சயமா அவங்கள மேனிப்புலேட் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஜென்சியோட ஓட்ஸை வந்து நிச்சயமா நீக்கிறதுக்காகவும் வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும், இளைஞர்கள் ஜென்சியோட ஓட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா 90% ஒரு பக்கம் தான் போக போகுது அப்படின்றது உறுதியாகுது. எப்படி பீகார்ல வந்து யாதவ்ஸ் ஆர்ஜேடியை கம்ப்ளீட்டா பேக்கப் பண்ணாங்களோ அந்த மாதிரி இங்க வந்து across the community, across the caste dynamics TVK வந்து யங்ஸ்டர்ஸோட ஓட்டை பெரும் அளவுக்கு எடுக்கும். அதனால நிச்சயமா திராவிட கட்சிகள் அந்த ஓட்ஸை வந்து கட் பண்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற பெற்றோர்களா இருக்கட்டும், இல்ல இளைஞர்களா இருக்கிற நீங்களா இருக்கட்டும், உங்ககிட்ட வந்து அந்த ஃபார்ம் வருது அப்படின்னா அதை கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணுங்க. அண்ட் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுங்க, படிக்காதவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்க.
அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு மாசத்துக்குள்ள இத்தனை கோடி வாக்காளர்கள் கிட்ட இந்த SIR ஃபார்மை ஃபில் பண்ணி வாங்குறது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாத்தியம் இல்லாத விஷயம். தேர்தல் ஆணையம் சொல்லுது, கேட்டுக்க வேண்டியதுதான், என்ன பண்றது. அதனால அந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. Every vote is important in Indian democracy. 10 ஓட்டில் கூட ஒரு கேண்டிடேட் வின் பண்ண முடியும் அண்ட் தோற்கவும் முடியும். இறுதியா இது மாதிரியான ஒரு முடிவு தான் இந்த தூத்துக்குடி மாவட்டமானது நம்மளுக்கு வழங்கியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் வருகின்ற 6 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 4 தொகுதிகளிலையும் திமுக 2 தொகுதிகளிலையும் வெற்றி பெறும். ADMK 0, others 0. Percentage wise TVK 44%, DMK 35%, ADMK 15%, others 6%. அதர்ஸ்ல வந்து அமமுக ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்ஸை வந்து எடுக்குது. ஒருவேளை டிடிவி தினகரன் மறுபடியும் இங்கே கண்டெஸ்ட் பண்ணாருன்னா அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியில மட்டும் கம்யூனிட்டி பேக்கிங் அவருக்கு ரொம்பவே ஹியூஜா இருக்கு. ஃபீமேல் ஓட்டு 70% டிவிகேவை பேக்கப் பண்ணுது. Across the community and caste dynamics, அதுக்கப்புறம் மொழி, இது எல்லாத்தையுமே கடந்து தான் தவெக பெரிய லீட் அந்த தொகுதிகள் எடுக்குது. அது மட்டும் இல்லாம மீனவர்களுக்கு எதிரான அடக்குமுறையை எதிர்த்து நிறைய போராட்டங்கள் வந்து TVK இந்த தூத்துக்குடி மாவட்டத்துல பண்ணியிருக்காங்க. ஸோ அது எல்லாமே மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். நிச்சயமா தூத்துக்குடி மாவட்டம் என்பது 2026க்கு பிறகு தாவேகாவினுடைய ஒரு கோட்டையா மாறுவதற்கான பாசிபிலிட்டிஸ் 100% எனக்கு தெரியுது. அண்ட் இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷன்ஸ்ல நிறைய ட்ரெண்ட்ஸ் மாறி இருக்கலாம். இந்த கட்சி தான் அந்த கட்சி தான், இவங்களோட கோட்டை அவங்களோட கோட்டை அப்படின்னு எல்லாரும் சொல்லலாம். நான் அப்படி பார்க்க விரும்பலை. ஏன்னா ட்ரெண்ட் என்பது இப்படிதான் இருக்கு. நான் உறுதியா நம்புறேன் தவெக மிகப்பெரிய லீடிங் இந்த தொகுதியில் எடுக்கும். 6 தொகுதிகளில் கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. வேற ADMK கம்ப்ளீட்டா டெசிமேட் ஆச்சுன்னா, எப்படி ஆர்ஜேடி மிக மோசமான தோல்வியை தழுவிச்சோ அந்த மாதிரி இங்க அதிமுக மோசமான தோல்வியை தழுவிச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா TVK எமர்ஜ் ஆகி ஃபர்ஸ்ட் இடத்துக்கு போயிடும். எப்படி காங்கிரஸை காலி பண்ணி ஆம் ஆத்மி முதல் இடத்துக்கு வந்ததோ யாருமே எதிர்பார்க்காத வகையில, அதே மாதிரி சைலண்டாவே TVK மக்களோட எழுச்சியில முன்னாடி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க டிவிகேவை, வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு வகையில நல்லதுதான். மக்கள் அப்பதான் இன்னும் அக்ரெசிவா அந்த கட்சி ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட அவங்களோட அந்த மைண்ட் செட்டை மாத்தாம இருப்பாங்க டில் எலெக்ஷன் வரைக்கும். எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ இந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா பர்செப்ஷன் அடிப்படையில TVK ரொம்ப லீடிங்ல இருக்கு. இது வந்து மீடியால இருக்கிறவங்களுக்கும் நியூஸ் சேனல்ல இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது. அதே மாதிரி ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருந்தாரு, தவெக தனிச்சு 10 சீட்டு வின் பண்ணிட்டா நான் வந்து இந்த அரசியல் பேசுறதையே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் அவருக்கு சொல்ற விஷயம் ஒண்ணுதான், ரெடியா இருந்துக்கோங்க. ஏன்னா தவெக 10 சீட்டு இல்லை 100 சீட்டுக்கு மேல வின் பண்ணி தனிப்பெரும் கட்சியா ஆட்சியை பிடிக்கும் போது, ஏன்னா அந்த அளவு லீடிங் இருக்கு. நீங்க வந்து ரெடியா இருக்கிறது நல்லது. அப்போ பல்ட்டி அடிக்காம நீங்க உங்களோட போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போறதுக்கு தயாரா இருந்துக்கோங்க. அதான் நான் சொல்ல விருப்பப்படுறேன். எந்த ஒரு டேட்டாவும் இல்லாம ஃபீல்டுல என்ன இருக்குன்னே தெரிஞ்சுக்காம ஏசி ரூம்ல உட்காந்து அரசியல் பேசுறவங்களுக்குலாம் இந்த மாதிரியான பதிலடியை தான் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஃபீல்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாது. நீங்க ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு நரேட்டிவை மக்கள் மத்தியில ஸ்ப்ரெட் பண்றதுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு ஆள், அந்த வேலையை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு கட்சி வெற்றி பெறும் வெற்றி பெறாது அப்படின்றத தீர்மானிக்க நீங்க யாரு? நீங்க ஏதாவது survey பண்ணிருக்கீங்களா? சர்வேன்னு சொல்லிட்டு ஒரு காமெடியை பண்ணியிருந்தீங்க. ஏடிஎம்கேக்கு அவ்வளோ பர்சன்டேஜ் கொடுத்து. ஏடிஎம்கேக்கு இருக்கிற நெகட்டிவ் ஓட்ஸை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நான் எங்கேயுமே ஏடிஎம்கே அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. பட் ஓட்டு இல்லை, அதான் நான் சொல்ல வரேன். ஓட்டு இல்லாத கட்சிக்கு நான் எப்படி கொடுக்க முடியும்? நெகட்டிவ் போலரைசேஷன் நடந்துட்டு இருக்கு தென் மாவட்டங்கள்ல அதிமுகவுக்கு. ஸோ இது எல்லாமே ரிசல்ட்ஸ்லேயே உங்களுக்கு தெரிய வரும். இந்த மாதிரியான ஒரு முடிவு தான் வந்து தூத்துக்குடி மாவட்டமானது வழங்கியிருக்கு. தவெக மிகப்பெரிய வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கு. 9% லீடு இருக்கு தவெகவுக்கு டிஎம்கேவை விட. இது ஃபர்தரா இன்க்ரீஸ் ஆக தான் வாய்ப்பு இருக்கு. இன்னொரு விஷயம், இது எல்லாமே வந்து நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்ட டேட்டாஸ். ஆக்சுவல் டேட்டாலாம் போட்டேன்னா நீங்க உண்மையா நம்ப மாட்டீங்க. அந்த அளவுக்கு லீட்ல இருக்கு தவெக. பர்சன்டேஜ்லாம் சில தொகுதிகள்லாம் 60எல்லாம் போயிருக்கு. அதெல்லாம் நான் ஃபில்டர் பண்ணி பூத் மேனேஜ்மெண்ட், ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த் இது எல்லாத்தையும் வச்சு மைனஸ் பண்ணிட்டு தான் போட்டிருக்கேன். அப்படி போட்டுமே 50%லாம் வருது. ஸோ இது எல்லாமே 2026 தேர்தல் முடிவுகளில் ரங்கராஜ் பாண்டே மாதிரியான ஆட்களும் சேர்ந்து தெரிஞ்சுப்பாங்க மக்கள் சக்தி எவ்வளோ பெருசு அப்படின்றது. மாற்றத்தினுடைய வெறி என்பது அந்த அளவுக்கு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா ஒரே ட்ரெண்டு தான் இருக்கு. எல்லா மாவட்டத்திலையும் சராசரியா 40 கிட்ட வருது. ஸோ பாப்பா எப்படிப்பட்ட முடிவுகள் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நிச்சயமா தவெக தனிப்பெரும் கட்சியா உருவெடுக்குது. 100 தொகுதிகளுக்கு மேல தவெக உறுதியா வரும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஸோ இது போல இன்னொரு மாவட்டத்தினுடைய survey முடிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.